அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எந்த ஒரு விருப்பத்தையும் 30 நிமிடத்தில் நிறைவேற்றி தரக்கூடிய அதிசயமான ஒரு வார்த்தைங்க இது. நீங்கள் சொன்னாலே போதும், உங்களுடைய ஒவ்வொரு ஆசையும் நிறைவேறும். அந்த அளவுக்கு அற்புதமான கண்ணுக்கே தெரியாத இந்த ஒரு சக்தி உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரும். நம்பிக்கையோட சொல்கிற பட்சத்தில் நிறைய பேர் இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொண்டிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த விருப்பத்தை நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னாலே போதும், கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தரும். இன்றைக்கு இரண்டு விதமான சுவிட்ச் வேர்டு, ஒரே ஒரு மிராக்கல் நம்பரை பார்க்க போகிறோம். இது மூன்றுமே உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது. அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு, என்ன நம்பர், அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் இந்த நித்திகா தேவதையுடைய பேரை சொன்னால் நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரிகள் வாழ்க்கையில் மிராக்களை அந்த தேவதை நிகழ்த்தியிருக்காங்க. அதே போல் ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா இதை சொன்னதின் மூலமாக அவங்களுக்கு 1 வீக்லேயே 77,000 ரூபாய் பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நித்திகா தேவதையை பற்றி 2 வீடியோ போட்டிருக்கேன். போர்ட்டல் டே வந்தது இல்லையா, 222 ஏஞ்சல் டே வந்தது இல்லையா, அந்த நாளில் இந்த தேவதையை பற்றி தெளிவாக நான் விளக்கம் சொல்லியிருக்கேன், எப்படி சொல்லணும்னு. அதுபடி நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். அதே போல் ஒரு சகோதரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்ச நாளாக நம்மளுடைய வீடியோவை பார்க்குறாங்க, அதன் மூலியமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் கடன் அடைஞ்சிருக்கு, இன்னும் 7 லட்சம் கடனும் அடையும் அப்படின்ற நம்பிக்கை உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் நிறைய பணம் சார்ந்த விஷயத்திற்கான சுவிட்ச் வேர்டு, மிராக்கல் நம்பர், இது போல் சிகில் சிம்பிள்லாம் நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் நம்பிக்கையோடு யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு பூர்த்தியாகும். அதே போல் தான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடியது, அதாவது இன்றைக்கி நான் 2 விதமான சுவிட்ச் வேர்டும் ஒரே ஒரு மிராக்கல் நம்பரும் கொடுக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பலன் தரக்கூடியது. முதல்ல நான் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்கள், ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள் முட்டு வலியால் அவதிப்படுறாங்க. அந்த முட்டி வலியே ரொம்ப, கால் வலி, முட்டி வலி ரொம்ப அதிகமாக இருக்குது, தாங்கவே முடியலன்றாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நடக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி உங்களுக்கு முட்டி வலி, அதாவது இந்த மூட்டில் உங்களுக்கு வலி இருந்துச்சுன்னா நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை க்ரீன் கலர் பெண்ணால் உங்கள் முட்டி பகுதியில், அந்த முட்டி இருக்குது பாருங்கள், கால் முட்டி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல 58 அப்படின்ற நம்பர், 58 அப்படின்ற நம்பரை ரெண்டு முட்டியிலையுமே நீங்கள் எழுதி வைங்க. டெய்லியுமே நீங்கள் எழுதி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் முட்டு வலி வந்து இருந்த இடம் தெரியாமல் போகும். நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட்டை உங்களுக்கு உடனடியாக கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து வலி சரியாயிடுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக்கல் வேர்டுங்க. அதாவது உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லும்போது நிச்சயமாக சின்ன சின்ன வேண்டுதல்கள், அதாவது சின்ன சின்ன விருப்பங்கள் உங்களுக்கு 30 நிமிடத்திலே நடத்தி கொடுத்துடும். கொஞ்சம் பெரிய விஷயமாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். 3 மணி நேரம் எடுத்துக்கலாம், 3 நாட்கள் எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இதை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். எதற்கு வேண்டும் என்றாலும் சொல்லலாம். நல்ல வேலை வேணும், விரைவில் திருமணமாகணும், அதே போல் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், இப்போ வரக்கூடிய எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து ஸ்கோர் பண்ணி அதில் வந்து நீங்கள் வின் பண்ணணும், இல்லை ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும், அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவாக இருக்குது, அவங்க வந்து கணவன் மனைவியை ஒன்று சேர்ந்து நல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும், இப்படின்னு எதற்கு வேண்டுமென்றாலும் நீங்கள் சொல்லலாம். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசீவ்டு. எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வேணுமோ அந்த ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிட்டு ரிசீவ்டு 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 ரிசீவ்டுன்னு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். இந்த ரிசீவ்டு ரிசீவ்டு ரிசீவ்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள், இந்த ஒரு மேஜிக் வார்த்தை உங்களுடைய விருப்பத்தை நிச்சயமாக நிறைவேற்றி தரும். பார்க்க எளிமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். ரொம்பவும் எளிமையானது தான். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா நீங்கள் எதற்காக இந்த ரிசீவ்டு சொன்னீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு 30 மினிட்ஸ்லேயே நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நடக்கும்போதும் படுக்கும்போதும் உட்காரும் போதும் சாப்பிடும் போதும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம், எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மிராக்கள் நடக்கணும். ரொம்பவும் கடினமான இந்த ஒரு பிரார்த்தனை உங்களுக்கு நிறைவேறணும். இது வரைக்குமே என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டேன், எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கலை, நான் கேட்டதும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிற அனைவருமே இந்த ஒரு மேஜிக்கல் வேர்டை நீங்கள் சொல்லி பாருங்கள். இது சொன்ன உடனே உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு லட்சக்கணக்கான பேருடைய வாழ்க்கையில் மிகவும் அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த ஒரு கண்ணுக்கே தெரியாத இந்த ஒரு வார்த்தையோட சக்தி உங்களுடைய விருப்பத்தை நிச்சயமாக நிறைவேற்றி தரும். அது என்ன அந்த மேஜிக்கல் வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா divine miracle Elohim, divine miracle Elohim, divine miracle Elohim, divine miracle Elohim அப்படின்னு இந்த வார்த்தையை எத்தனை முறை நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியாக உங்களுடைய விருப்பத்தை, நீங்கள் என்ன கேட்டீங்களோ, எதற்காக இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்களோ அந்த ஒரு விஷயத்தை நிறைவேற்றி தரும். நீங்கள் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்படுது அப்படின்னாலும் இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். வெளியில் கொடுத்த பணம் உங்களை தேடி வரணும். அதே போல் கடனாக கொடுக்கக்கூடிய ஒரு தொகை எதிர்பார்த்துருப்பீங்க, அந்த பணம் உங்களை தேடி வரணும். இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், நல்ல ஒரு வேலை நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தில் கிடைக்கணும். வேறு என்னவோ உங்களுக்கு என்ன விருப்பமோ, எனக்கு இது உடனடியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எதற்கு வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைச்சு இந்த வார்த்தையை சொன்னீங்களோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 நிமிடத்திலே நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் வார்த்தைங்க. இந்த ஒரு சுவிட்ச் வேர்டு நிறைய பேர் சொல்லி நல்ல ஒரு பலனை உடனடியாக கொடுத்துருக்கு. இதை ரெண்டு சுவிட்ச் வேர்டையும் நீங்கள் சொல்லலாம். ரெண்டில் ஒன்று மட்டும் நீங்கள் சொன்னாலும் சொல்லலாம். அதே போல் ரூல்டு அன்ரூல்டு ஏதாவது ஒரு நோட்டில் கூட உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த சுவிட்ச் வேர்டை க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் எழுதலாம். உங்களுடைய விருப்பம், எழுதவும் செய்யலாம், சொல்லவும் செய்யலாம். நம்பிக்கையோடு சொல்லணும். இந்த இடத்துலையுமே டவுட்டோ இல்லை கொஷின் மார்க்கோ இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் வந்து சந்தேகம் பட்டாலுமே அது உங்களுக்கு நிறைவேறாது. கண்டிப்பாக இந்த வார்த்தையை சொன்னோன்னா என்னுடைய இந்த ஒரு விஷயம் நடந்தே தீரும் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு வார்த்தை நிறைவேற்றி தரும். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்திலும் சொல்லலாம், எந்த இடத்தில் இருக்கீங்களோ அந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் சொல்லலாம், யார் வேண்டும் என்றாலும் சொல்லலாம். எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. முழுக்க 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 நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய விருப்பத்தை 30 நிமிடத்திலே நிறைவேற்றி தரும். உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.